அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பா திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய சரித்திரம். உரைநடைப்பகுதி. ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதற் பிரிவு. திருவருட்பா உரைநடை வசனப் பகுதி, பக்கம் 528. பாடல். மனிதர்களே, நாம் வாழ வேண்டியது வாழ்க்கையின் ஒரு பகுதி. தாமச அகாரம் மமிஷ அகாரம் செய்தால் அவர்கள் பசிக்கும் போது உணவளிக்கும் போது அவர்களை ஆற்றுப்படுத்த அந்த ஆகாரத்தை கொடுக்க வேண்டாமா? எனக்கு இடையே ஒரு உயிரை மற்றொரு வாழ்க்கைக்காக சதையுடன் பட்டினி கிடப்பது தார்மீகமல்ல. அது கடவுளுக்கு விரும்பத்தகாதது மற்றும் இதற்கு முற்றிலும் எதிரானது. எல்லா உயிரினங்களும் இயற்கையான உண்மைகள் என்றாலும் கடவுளால் விளக்கப்பட்ட இயற்கை பங்கு கொடைகளின் இருப்பிடங்கள். கடவுள் இயற்கையானவர் அல்ல என்றாலும் அவரது விளக்கம் உயிருள்ளவர்களால் பாதுகாக்கப்படுகிறது. கடவுளின் விளக்கம். உயிரியல் விளக்கங்கள் பரஸ்பரம் இல்லாததால் இறைவனின் தன்மையை விளக்குவதும் உயிர்களின் தன்மையை விளக்குவதும் அந்தந்த பத்திகளில் விளக்கப்பட்டுள்ளது. ஒரு உயிரைக் கொல்வதும் அதன் மூலம் மற்றொரு உயிரை பட்டினி கிடப்பதும் வாழ்க்கை நெறிமுறைகளுக்கு முற்றிலும் எதிரானது என்பதை அறிய வேண்டும். திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.